ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டோ தேன் பண்ணை கள்ளக்குறிச்சி. நீங்கள் வந்து தேன் கூண்டை எப்படி நம்ம பராமரிக்கிறோன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பாருங்கள், கீழே தேனீக்கள் வந்து போயிட்டு வரதால அதில் இருக்கிற பூ மணம் எடுத்து வரும். அதை வேஸ்ட்டு, அப்புறம் தேனீக்களோட வேஸ்ட்டு அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணாமல் இருந்தோம்னா அப்புறம் தேனீக்களுக்கு தான் நோய் வந்துடும். இதில் பாருங்கள், வண்டு புழுக்கள் கூட இருக்கும் சில டைமில். அதெல்லாம் பார்த்து பொறுமையாக ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடணும். அந்த வண்டு புழுக்கெல்லாம் இருந்ததுன்னா அந்த தேனீ பாக்ஸ் எல்லாம் அரிச்சிடும். இப்போ அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ கூண்டு பொறுமையாக எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சா இப்போ தேன் கூண்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃப்ரேமாக எப்படி நல்லா இருக்குதா எப்படின்னு நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். இதில் பாருங்கள், ஃபுல்லாக தான் கட்டிகிட்டே இருக்குது. இதில் வேறு ஃபுல்லாக தேனாகவே இருக்குது பாருங்கள். தேனீக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இப்போ தேன் கூண்டு கட்டிகிட்டே இருக்குது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வரைக்கும் நம்மளை எதுவுமே கடிக்கவே கடிக்காது தேனீக்கள். அடுத்த ஃப்ரேம் எடுத்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ஃப்ரேம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. எல்லாத்துலேயும் பாருங்கள், ராணி தேனி முட்டை வச்சுருக்குது. அப்புறம் இந்த கூண்டில் ராணி தேனி இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா எதுவும் கூண்டு கட்டவே இல்லை, அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிடறோம். இந்த ஃப்ரேமில் பாருங்கள், மேலே லைட்டாக எக்ஸ்ட்ரா கட்டியிருக்குது. அது இதேமாதிரி எக்ஸ்ட்ரா கட்ட விடக்கூடாது. எக்ஸ்ட்ரா கட்டிச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு கூண்டு எடுத்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஒரு ஃப்ரேமும் ஆர்டராக கட்டவே கட்டாது, சைடில் அது நிறையா கட்டிக்கிட்டே போவோம். அது வந்து இப்போ நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணி போட்டுடணும். நைஃப் வச்சு கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணும். ஈக்கில் வந்து நசுக்காமல் கட் பண்ணணும். இதில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் அப்படியே கட்டுறேன். இதே நீங்கள் புதுசாக தேன் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ஈக்களை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பொறுமையாக நம்ம அந்த ஏடையை கட் பண்ணி போட்டுடணும். எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வரக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். வீக்ஸ்லி ஒன் டைம் நம்ம தேன் கூண்டு வந்து பார்த்தாலே போதும். டெய்லியெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.